இது வரைக்கும் எங்களுக்குள்ள நடந்ததே போதும், நல்ல வேளை எங்களுக்குள்ள கல்யாணம் ஆகல அப்படின்னு சீத்தல் ஓப்பனா பேசியிருக்க ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சினிமாலையும் சரி சீரியல்களையும் சரி தனக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ், அதுவும் தன்னுடைய உடம்ப பிசிக்கலா ரொம்ப ஃபிட்டா வச்சுக்கிறதுனால வச்சிருக்கக்கூடியவர் அப்படின்னா பப்ளு அப்படின்னு அழைக்கக்கூடிய பிருத்திவிராஜ் அவரை பத்தி சொல்லியாகணும். எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருந்தாங்களோ அதே அளவுக்கு ஹேட்டர்ஸையும் சம்பாரிச்சிட்டாருப்பா அப்படின்னா இவருடைய கல்யாணம் காதல் விவகாரத்துல தான். பல வருஷமா ஒன்னா இருந்த மனைவியை விட்டுட்டு சீத்தல் அப்படிங்கிறவங்கள இரண்டாவது திருமணம் பண்ணிக்க போறதா வந்த நியூஸ்னால அவரு சீத்தலை அறிமுகப்படுத்தி இவங்க கூட தான் நான் லிவிங் டுகெதர்ல இருக்கேன், ஆனா எங்களுக்குள்ள கல்யாணம் ஆகல, நாங்க எப்பவுமே இப்படியே இருப்போம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ரீல்ஸ் பண்றது, போட்டோஸ் ஷேர் பண்றது, இப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையில திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பேருமே அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல இருந்து சேர்ந்தெடுத்த புகைப்படங்களை நீக்கினதுனால ஒரு வேளை இவங்களுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுச்சோ அப்படின்னு எழுந்த சந்தேகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சீத்தல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நல்ல வேளை எங்களுக்குள்ள கல்யாணம் ஆகல, காதலிக்கும் போது என்னென்ன விஷயங்கள் அவர் எனக்கு பிரைஸா கொடுத்தாரோ அது எல்லாத்தையுமே அவர்கிட்ட நான் திருப்பி கொடுத்துட்டேன். அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இப்பயும் சொல்றேன், காதலுக்கும் திருமணத்துக்கும் வயது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. அதுக்காக நான் இன்னொருத்தர் கூட கமிட் ஆயிட்டேன் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. சில விஷயங்கள் செட் ஆகல, அதனால சில காரணங்களை வெளிப்படையா சொல்ல முடியாது, இதை இப்படியே விட்டுறலாம், எங்களுக்குள்ள பழைய மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க சீத்தல்.